போய் அந்த தண்ணி தேங்கிட்டு சரியா வடிய மாட்டேங்குது. அது
இல்லை, ஏற்கனவே இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். உங்கள் பகுதிக்கு வரச்சில காலையிலே பேசிட்டு வந்தோம். இப்போ நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சொந்தத்துக்கே 2 கிட்டாச்சி, 2 ஜேசிபி, அதுக்குள்ளே 2 லாரி. அது எதுக்கு அப்படின்னா, இந்த கோரம்பலத்துலேருந்து சர்ப்ளஸ் 12 கிலோமீட்டர் நம்ம டவுனே ட்ராவல் பண்ணி போகுது. போன ஆட்டம் இரவும் பகல் கண்காணிச்சதுனால தான் அந்த பண்டு உடையலை. இது வரைக்கும் உங்களுக்கு தெரியும், வரலாறுல உடையாதது போன வருஷம் தான். அது காரணம் 24 மடையும் திறந்தாச்சு.
ஆமா,
எத்தனை கியூபிக் போச்சுன்னு உங்களுக்கு தெரியும். 3 நாள் போனாலும் உடையலை. அது காரணம். அது மாதிரி இப்போ ஏற்கனவே வந்து நம்ம எஸ்சிபிசி பவர் பிளான்ட்லேருந்து இந்த முளைக்காடு வரைக்கும் தோண்டி விடுவோம். இப்போ சொந்தத்துக்கு வண்டி வாங்கியிருக்கனால அது ஒரு 10-20 நாளில் வரும்னு நினைக்கிறேன். அதை தோண்டி நம்ம அந்த மண் வந்து யாருக்கு நம்ம மாநகராட்சி உட்பட்ட மாநகராட்சி சம்மந்தமான இடம், அது போக பொதுமக்கள் தேவைப்பட்டால் அந்த செலவு கொடுத்து நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றோம். இதை வந்து நம்ம தூர்வாரணுங்கிற பார்த்தீங்கன்னா எர்த்தன் ட்ரெயின், அதான் மண் தரையாக இருக்கிறது வருஷம் வருஷம் எப்படி கீழே விழுந்துடும். அது வருஷம் வருஷம் பண்ணி ஆகணும்.
அதைத்தான் எடுக்கணும்.
அந்த மேட்டாப்பில் மட்டும் எடுத்து விட்டுறலாம்.
அது ரொம்ப முக்கியம் ஐயா. கீழே அடியில கல் போயிட்டு இருக்குல்ல, அது மேலாக்க போய் தண்ணி தேங்கி அந்த ஒரு அடி தண்ணி
இல்லை, அந்த ஸ்டோன் பெஞ்சை வந்து உடைக்க வேண்டாம். அதில் ஓடுற மாதிரி எப்படி உண்டோ பண்ணி கொடுத்துட்றோம்.
அதை எடுக்காம வேற வழி இல்லை.
இல்லை, நான் உங்களுக்கு ஒரு 2 நிமிஷம் சொல்கிறேன்.
ஒரு இன்னொன்னியா.
இப்போ நிலத்தடி நீர் ஒரு 5 அடியில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா,
அந்த கல்லை எடுத்தால் அந்த தண்ணி அங்கேயே தான் சுற்றும். அந்த கல் இருந்தால் அப்படியே தண்ணி வேகமாக ஸ்பீடாக போகும். செக் பண்ணிவிட்டு முடிவு பண்ணிக்கிறோம்.
அது தனிச்சு கல்லை பறிக்கணும்.
செக் பண்ணிக்கலாம் அதை.
பிறவியா இன்னொன்னியா எப்பவும் பாதிக்கிறது சாக்கடையை போறது அங்கே தண்ணி ஓட்டு தண்ணி ஓர் நிலமாக இல்லை.
ம்
இந்த சாக்கடை போறதுக்கு அந்த பழைய ஆட்களுக்கு அவ்வளோ தெரியும். பழைய பல்குன்னு இருப்பாரு.
ஆமாம்.
அந்த இடத்துல இருந்து கடற்கரை வரைக்கும் அந்த ஓட போன பகுதியும் இருக்கு, அதில் கட்டின பாலமும் இருக்கு. இது கவர்மெண்ட் ஸ்கெட்சில் புறம்போக்குன்னு தெளிவா இருக்கு. பெரிய பணம் முதலீடு வராது. ஒரே நாள்ல நீங்க துப்புரவு பண்ணா.
இல்லை, நான் அதுதானே இப்போ நம்ம ஏற்கனவே முள்ளக்காடு உடைய நாங்கள் அப்பப்போ எடுத்து விட்டோம்.
ஆமா,
உப்பளத்துக்குள்ளதும் எடுத்து விட்டாச்சு. இப்போ நீங்கள் சொல்கிற சூசை நகர் முன்னாடி இருந்தவங்க கேட்டிருக்காங்க, நம்ம சொந்த வண்டி வந்தோன்னா ஓட போகுது. நானும் ஆணையாளர்களும் ஆய்வு பண்ணியாச்சு. நம்ம எஸ்ஓ டீம் அதை வந்து செய்யும். அங்கே வரைக்கும் அவங்க தோண்டி விட்ருவாங்க. தோண்டி விட்டால் தான் அந்த பகுதியில் உள்ள நம்ம தோப்பு தெரு தண்ணி எல்லாம் அது அப்படி கூடி போயிடும்.
அதான் ஐயா
பார்த்து வச்சாச்சு.
நிரந்தர தீர்வு அதான் ஐயா.
இந்த மழைக்கு அதில் தண்ணி கெட்டாது கண்டிப்பாக.
அங்க விட்டு அங்க எழுதாச்சுன்னா குடியிருப்பு பகுதி பெரிய ஒரு
அதை எடுக்க தான் போகிறோம். நம்ம சொந்த வண்டியில் பண்ணணுங்கிற கருத்து, அதனால தான் வெயிட்டிங்.
சரியா.
இல்லை, அதை அங்கிட்டாம அனுப்பி விட்டுறலாம்.
இன்னொன்னியா ஒரு தவறான தகவலை சொல்லி எங்க ஒரு ஆள் யாரும் போகல, கூலிக்கு கூட்டத்தை சேர்த்து கூவிக்கிட்டு ஒண்ணுமே அடிப்படை இதே தெரியாம நாளைக்கு எங்க போய் விளம்பரம் பண்ணலாம் அப்படி ஒரு குரூப்பு வெட்டியா அலையும் பார்த்துக்கிடுங்க. அது வந்து எங்க ஆனா எங்க ஊர்ல யாருமே போகல.
நான் உங்கள்கிட்ட திருப்பி நான் சொல்கிறேன், நான் பெருமைக்கு சொல்ல, இது வரைக்கும் நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்கிறேன், கடந்த 10 ஆண்டுகளாக அதிமுக ஆட்சியில் ஒன்றும் செய்யலை. நாங்கள் வந்தோடனே முதலமைச்சர் தலைமை ஆட்சியில் தான் இந்த பணி உங்களுக்கு வந்து தண்ணி கட்டுறதும் பண்டு உடையிறதே நான் உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டேன். அதனால் இதுக்கு மேலே நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் போடுறவங்க நாங்கள் அதை செஞ்சோம்னா நாங்கள் ஏற்றுக்கூட போட மாட்டோம். மக்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம்.
தெரியும், அது எங்களுக்கு கஷ்டமாயிடுச்சு.